வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பேரறிஞர் அண்ணாவிற்கு.
பேரறிஞர் அண்ணாவிற்கு.
பேரறிஞர் அண்ணாவிற்கு.
பேரறிஞர் அண்ணாவிற்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பேரறிஞர் அண்ணாவிற்கு.
பேரறிஞர் அண்ணாவிற்கு.
பேரறிஞர் அண்ணாவிற்கு.
பேரறிஞர் அண்ணாவிற்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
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 தந்தை பெரியாருக்கு.
தந்தை பெரியாருக்கு.
தந்தை பெரியார்.
இப்படி
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பேரறிஞர் அண்ணாவிற்கு.
பேரறிஞர் அண்ணாவிற்கு.
பேரறிஞர் அண்ணாவிற்கு.
பேரறிஞர் அண்ணாவிற்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பேரறிஞர் அண்ணாவிற்கு.
பேரறிஞர் அண்ணாவிற்கு.
பேரறிஞர் அண்ணாவிற்கு.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ். பேரறிஞர் அண்ணாவின் புகழ். பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.